hi friends welcome back to my channel இன்றைக்கி நம்ம டேகி டி steady channelல பார்க்க போகிறோம் என்னன்னா உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் பாடம் நான்கு பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இந்த லெசனில் உயிரி தாவரவியல் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கொஷின் எல்லாமே ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்போ நம்ம இது போல் நிறைய வீடியோஸ் போடுவோம் அது எல்லாமே வரும் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டாகவே சேனலில் இருக்குது செக் பண்ணி பாருங்கள் ஸோ வாங்க இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் இந்த காற்றல் நோக்கங்கள்லாம் படிச்சுக்கங்க இதில் வந்து உயிரி தொழில்நுட்பவியலின் வளர்ச்சி இது எப்போ எப்படிலாம் வளர்ந்து வந்தது அப்படின்ற வரலாறு கொடுத்துருப்பாங்க ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க இதில் வந்து நவீன உயிரி தொழில்நுட்பவியல் இருக்குதுல்ல இதில் ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க அடிக்கடி ஸோ அதனால் அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க அதை வந்து அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நொதித்தல்னா என்னோ நொதித்தல் இருக்குது பாருங்கள் நொதித்தல்னா என்ன அப்புறம் வந்து நொதிகள்னால் என்ன நுண்ணுயிரி உட் உட்புக்கள் அது மாதிரி நிறைய இருக்கிறது இதெல்லாமே கேட்பாங்க செயல்முறையின் பொறியியல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த அட்டவணை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது கொஞ்சம் முக்கியம்தான் இதில் வந்து முக்கிய ரெண்டாவது வந்து வரலாற்று பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதுவுமே பார்த்துக்குங்க இது வரலாறு ஃபுல்லாக இதில் கவர் பண்ணியிருப்பாங்க எப்போ போய் என்னென்ன நடந்துருச்சு அப்படின்றதெல்லாம் அப்புறம் வந்து பாரம்பரிய உயிர் தொழில்நுட்பங்கள் இதில் வந்து உயிரி வினைக்கலன் அப்படின்றது இம்பார்ட்டண்ட் கொஷின் நொதித்தல் ஓகே நொதித்தல் இருக்குல்ல இது வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின் இதில் வந்து மேற்கால் பதப்படுத்துதல் கீழ்கால் பதப்படுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமால் கொஸ்டின் ஸோ இதை பார்த்துக்கங்க நொதித்தல் செயல்முறைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே கொடுத்துருப்பாங்க இது வரைக்கும் நொதித்தல் செயல்முறை எப்படிலாம் நடக்குது இந்த நொதில் செயல்முறை எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க இது பார்த்துக்கோங்க தொழிற்சாலையின் நொதிகளின் பயன்பாடு நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தொழிற்சாலைகளில் தொழிற்சாலையில் நொதியின் பயன்பாடு இது ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின் அது வந்து நுண்ணீர் உற்பத்தியில் என்னென்ன பயன்படுது நுண்ணீர் வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது முதல்நிலை வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது அப்படின்னா த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க டூ மார்க்ஸ் அடிகள் கேட்பாங்க ஃபைவ் மார்க்ஸ்மே கேட்கலாம் தொழிற்சாலையின் உதிகளின் பயன்பாடு அப்படின்றத மொத்தமாக ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கலாம் ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக படிச்சிக்கோங்க எது வரைக்கும் அப்படின்னா இதனால் உயிர்சார் மாற்றம் மற்றும் உயிர்சார் வேதிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே இது வரைக்கும் படிச்சிக்கோங்க கேட்பாங்க இந்த நாலு இதுமே தனித்தனியாக டூ மார்க்ஸில் கேட்கலாம் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் இல்லை நாலுமே சேர்த்து ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கலாம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனித்து தனி செல் புரதம் இது வந்து ஒரு இம்பார்ட்டன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினு இந்த தனி செல் புரதம் ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனி செல் புரதத்தின் பயன்பாடுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க செல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க தனி செல் புரதத்தின் பயன்பாடு இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ அதை பார்த்துக்கங்க அடிக்கடி இதை த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க தனி செல் புரதம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமனாக வந்து ஃபைவ் மார்க்ஸ்ல கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறு கூட்டணைவு டிஎன்ஏ தொழில்நுட்ப படிநிலை மறு கூட்டணைவு மறு கூட்டணிவு டிஎன்ஏ தொழில்நுட்பத்தின் படிநிலை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ இதை பார்த்துங்க நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா தடைக்கட்டு நொதிகள் தடைக்கட்டு நொதிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இந்தாண்டியாக இருக்குது பாருங்கள் தடைக்கட்டு நொதிகள்னால் என்னன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருப்பாங்க இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க ஒரு நொதி டிஎன்ஏ உடன் மொத்த தொகுதியை சேர்கிறது மற்றொரு நொதி டிஎன்ஏ துண்டை அப்படின்னு இருக்கலாம் இது இதுதான் அந்த தடைக்கட்டு நொதினா என்னன்னு சொல்லிட்டு இதுதான் கேட்பாங்க ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் அதை பார்த்துக்குங்க தடைக்கட்டு நொதிக்கு வந்து பின்னாடி இந்த பாக்ஸ்லாம் முக்கியம் ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள் ஓகே நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள் இதுவரைக்கும் பாருங்கள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது தாங்கி கடத்தியின் பண்புகள் ஸோ அதமே இம்பார்ட்டண்ட் கொஷின் அதிகம் பார்த்துக்குங்க அது எத்தனை மார்க் கொஷின் பார்த்தீங்கன்னா தாங்கி கடத்தியின் பண்புகள் வந்து அடிக்கடி கேட்குற கொஷின் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க அடுத்து வந்து தாங்கி கடத்தியின் வகைகள் இதுவரைக்கும் பாருங்கள் நெக்ஸ்ட்டு பக்கத்தில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு நான் எல்லாமே லைனாக தான் சொல்லிட்டு வரேன் ஸோ அதனால் நீங்கள் பேஜில் லைனாகவே பார்த்தீங்கன்னா தெரியும் தாங்கி கடத்தியும் வகைகள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ஒவ்வொரு வகையாக கேட்பாங்க பிளாஸ்மேட் வகை கேட்பாங்க அடுத்து வந்து பிபிஆர் த்ரீ டூ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது டிஐ பிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது ஸோ இதெல்லாம் தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் இல்லை மொத்தமாக ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அது எல்லாமே பார்த்துங்க நெக்ஸ்ட்டு தகுந்த ஓம்பு எரி டிஎன்ஏ தகுந்த ஓம்பு எரி இதில் வந்து நிறைய ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இந்த பேராவை படித்து ஒன் மார்க்ஸ்லாம் இருக்கிறதுனா கொஞ்சம் கவர் பண்ணிக்கிங்க நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மறு கூட்டணிவு செல்களுக்கான சலிக்கை செய்தல் ஓகே பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழில் மறு கூட்டணிவு செல்லுக்கான சலுகை செய்தல் இது வந்து ஒரு இம்பார்ட்டனான டூ மார்க் கொஷின் அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மூ மூலக்கூறு மூலக்கூறு தொழில்நுட்ப முறைகள் மரபணு பொருளினை பிரித்தெடுத்தலும் இந்த கொஷின் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இந்த கொஷின் பார்த்துக்குங்க அடுத்தக்கடுத்து பார்த்தீங்கன்னா உட்கரு அமில கலர்ப்பு இதில் ஒற்றியெடுப்பு தொழில் வகைகள் இருக்கலை ஒற்றியெடுப்பு முறையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் அடிக்கடி வரும் சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்கலாம் ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மரபணு தொகையை பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றில் இருக்குது மரபணு தொகையை தொடர் வரிசையாக்கும் மற்றும் தாவர மரபணு தொகையை செயல் திட்டங்களும் அப்படின்ற இது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மார்க் கொஷின் இதில் ஒரு டூ மார்க் கேட்பாங்க இதில் மரபணு தொகையும் எனப்படும் இருக்கல இது வரைக்கும் பார்த்தீங்க இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின் அடிக்கடி கேட்குற கொஷின் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளைசேட் கலைக்கொல்லி கலைக்கொல்லி பற்றி ஒரு கேள்வி கலைக்கொல்லி எதிர்ப்புத்தன்மை இதுவரைக்கும் பாருங்கள் மர கலைக்கொல்லி எதிர்ப்புத்தன்மை இருக்குது பாருங்கள் இதில் வந்து இந்த கிளைசேட் கலைக்கொல்லி பற்றி அடிக்கடி கேட்பாங்க அது வந்து டூ மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க இப்போ பாஸ்போர்ட் கலைக்கொல்லி எதிர்ப்பு வாஸ் வாஸ்டா கலைக்கொல்லி எதிர்ப்பு இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் இது வந்து பூஞ்சி பூ பூச்சிக்கால் எதிர்ப்பு தன்மை இருக்குது பாருங்கள் பிடி பயிர்கள் இந்த பிடி பயிர் அடிக்கடி வரும் த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸ் எல்லாத்துலேயுமே வரும் பிடி பயிர் நிறையா இருக்குது பிடி பருத்தி இருக்குது பிடி கத்திரிக்காய் இருக்குது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரகு கடுகு கலப்பினம் இருக்குது வீட்டிலேயே அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் தக்காளி ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர் சேவர் தக்காளி ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் இதுமே பார்த்துங்க ஃப்ளவர் சேவர் தக்காளி இதுவுமே கேட்பாங்க அப்புறம் வெந்நிற அரிசி இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வெந்நிற அரிசி இது இதுவரைக்கும் பாருங்கள் வெந்நிற அரிசி நூற்றி நூற்றி அஞ்சில் ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் இது வந்து மரபணு மாற்றப்பட்ட உணவுகளின் நன்மைகள் ஆத் ஆபத்துக்களாக நம்பப்படுபவை இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் பார்த்துக்குங்க இம்பார்ட்டண்ட் இந்த கொஷின் வந்து பொன்னீர் அரிசி உயிர் உயிர் வழி ஊட்டம் சேர்த்தல் இந்த இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இது ஃபுல்லாக பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து பாலிஹெட்ரோபேட் அப்படின்னு இருக்குல்ல இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் ஸோ இதெல்லாம் டூ மார்க்ஸ் கேட்பாங்க பச்சை மலிர்வெளி புரதம் அப்படின்னு இருக்குல்ல இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் ஸோ இதுவுமே பாருங்கள் நெக்ஸ்ட்டு உயிரி மருந்தகம் உயிரி மருந்தகத்தில் வந்து மார்க் கேட்பாங்க உயிரி மருந்தகம்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மார்க் கேட்பாங்க அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து உயிரி வழி திருத்தம் உயிரி வழி திருத்தம் இதில் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன் எதுன்னு பாத்தீங்கன்னா உயிர் வழி திருத்தத்தினுடைய வரம்புகள் என்னென்ன வரம்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு செகண்ட் கட் பண்ணணும் பாருங்களுக்கு பாருங்க வரம்புகள் இதுவருக்கு பாருங்க வரம்புகள் இதுதான் வந்து இம்பார்ட்டன் ஸோ அதையுமே பார்த்துக்கங்க நெக்ஸ்ட் வந்து உயிரி எரிபொருள் பயோ பயோஃபுல் உயிரி எரிபொருள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் த்ரீ மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இந்த உயிரி எரிபொருள் பற்றி உயிர் வளம் நாடல் உயிரி பொருள் கொள்கை இது வந்து அடிக்கடி கேட்குற டூ மார்க் கொஷின் ஸோ இது பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து உயிரி தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள் உயிரி தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் அது ஸோ நிறையா கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக பாருங்கள் இதோட இது லாஸ்ட் கொஷின் இதில் முடியுது நெக்ஸ்ட் பாட சுருக்கம் வந்துடுச்சு இந்த பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்க உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக என்ன சொல்லியிருந்தாங்கன்றதை சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொஸ்டின்ஸில் உங்கள் ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட்டலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் கே கமெண்ட் செக்ஷனை கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதான் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாகனு கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அது நினைச்சுன்னா உங்களுக்கு பார்க்கலாம் உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாட்டா பபாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டெகிடி ஸ்டெடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் ஏழு சூழல் மண்டலம் இதில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆந்திர சொல்லிக்கணும்னு வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு எங்கேஷன் நோக்கேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் சுழ்நிலை மண்டலம் இந்த கற்றல் நோக்கங்கள் இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதெல்லாம் பார்த்துங்க இது அறிமுகம் அறிமுகம் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் பார்த்துக்குங்க இதெல்லாம் வந்து இம்பார்ட்டம் இம்பார்ட்டன்ட் ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு இதில் வந்து உயிரற்ற கூறுகள் உயிர் தற்சார் தற்சார்பூட்ட கூறுகள் சார்பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லலாம் இருக்குல்ல இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க டூ மார்க்ஸ்லாம் கேட்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க சூழல் மண்டல செயல்பாடு பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின் சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க அதை பார்த்துங்க அடுத்து வந்து ஒரு மார்க் இருக்குது தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு மார்க்கு ஸோ இதை பார்த்துங்க இம்பார்ட்டன்ட் மார்க்கு அடுத்து ஒலி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு ஒலி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுனா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இது இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது ஒரு டூ மார்க் கொஷின் இது பார்த்துங்க அது அழகி நீளம் எவ்வளோ இருக்கும் நானூறுலேருந்து எழுநூற்று மில்லி மீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க அதுமே முக்கியம் நெக்ஸ்ட் இதில் ஒன் மார்க்ஸ் இருக்குது என்ன அப்படின்னா மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் முப்பத்தி நான்கு சதவீதம் மீண்டும் அதெல்லாம் இருக்கல இந்த இந்த இதெல்லாம் வந்து மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க ரெண்டுலேருந்து பத்து விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம் ஸோ அதெல்லாம் பார்த்துங்க கீழே வந்து நானூ நானூறுலேருந்து எழுநூறு ஜீரோலேருந்து இருந்து மூவாயிரம் அந்தமாரி கொடுத்துருக்கெல்லாம் ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க ஒன் மார்க்ஸ் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியும் இந்த இதில் கவர் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க ஸோ இதுவுமே முக்கியம் ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டனாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அடுத்து சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன் இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின் இங்கே வந்து ஒரு அழகு காலத்தில் ஒரு அழகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரினத்தீர் இந்த எனப்படுகிறது வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் டூ மார்க் கொஷின் அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள் இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் மூணு இருக்குது ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆற்றல் ஓட்டம் ஆற்றல் ஓட்டம் இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்குங்க இதில் வந்து வெப்பநிலை விதிகள் வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்துங்க உணவு சங்கிலி நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு இம்பார்ட்டன் ஃபைமார்க் கொஷின் ஸோ உணவு சங்கிலி பார்த்துங்க மேய்ச்சல் உணவு சங்கிலி மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி அந்த மாதிரி நிறையா இது இருக்குது அடுத்து வந்து உணவு வலை ஸோ உணவு வலையுமே உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை உணவு வலை ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் ஸோ அதமே பார்த்துங்க அடுத்து சூழல் பிரமிடுகள் உணவு வலை முக்கியத்துவம் இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் இதை பார்த்துங்க சூழல் பிரமிடுகள் நெக்ஸ்ட்டு சூழல் பிரம்மிடுகளும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது வந்து நிறைய ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க ஸோ இதில் என்னென்ன பிரமிடெலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல் சிதைத்தல்மே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபை மார்க் கொஷின் தான் ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல் சிதை மாற்றம் கசிந்தோடுதல் மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைன்மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்பன் சுயற்சி இந்த கார்பன் சுயற்சி வந்து ரொம்ப முக்கியம் கார்பன் சுயற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலியமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க ஸோ இதெல்லாம் பார்த்துங்க கார்பன் சுயற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுயற்சி பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் சுயற்சியுமே இம்பார்ட்டன் தான் அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள் இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை பார்த்து தெரிஞ்சிக்கங்க ஒன் மார்க்ஸ்லாம் அதில் நிறையா வரும் நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர் இங்கே இருக்குது பாருங்கள் உப் உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்லாம் என்னன்னு கேட்பாங்க இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது இங்கே ஒரு தெரியும் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது இதெல்லாம் பார்த்துங்க சூழ் மண்டலத்தின் சேவைகள் சேவைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூழ்மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு சதுப்பு நீள சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துங்க அடுத்து வந்து ஒவ்வொருக்கு கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழ்மண்டலத்தை பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன இதை வந்து என்னென்னு சொல்லலைன்னா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் இதை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை படித்து தெரிஞ்சுக்குங்க நெக்ஸ்ட் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதே நாம் தோல்வி அடைந்தால் நாம் சந்ததிகளை காப்பாற்றிலும் தோல்வி அடையும் இது ரொம்ப முக்கியம் ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க சூழல் மண்டல மேலாண்மை உத்திகள் உத்திகள் வந்து என்னென்ன உத்திகள்லாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க அடுத்து வந்து சூழலிய வளர் வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள் என்னென்ன பண்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அது எல்லாமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தா நீர்வாய் வழிமுறையின் வளர்ச்சி ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் நீர்வாய் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஒரு மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள் என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவர மிதவை உயிரி தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க அது ஒரு மார்க் கொஷின் அதை பார்த்துங்க நீர்மூழ்கி தாவர நிலை அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை அந்தமாரி வந்து நாண சதுப்பு நிலை சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின் ஸோ எல்லாமே பார்த்துங்க தாவர வைமொழி வளர்ச்சியின் முக்கியத்துவம் இது ஒரு இம்பார்ட்டன் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதையுமே பார்த்துக்குங்க தாவர வழிமொழி வளர்ச்சியின் முக்கியத்துவம் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாட சுருக்கம் வந்துடுச்சு இதோட இந்த இந்த லெசனுக்கான இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் முடியுது ஸோ அடுத்த ஒரு நெரண்டேஷன் வீடியோஸில் பார்க்கலாம் உங்களுக்கு வேறு என்ன இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனை கேளுங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் இந்த பாடம் சுருக்கம் இருக்குது இதை ஃபுல்லாக படிச்சுங்க உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும் ஸோ ஓ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புக் பேக் கொஷன்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டுடலாம் இந்த கலைச்சுள்ள அகராதி படிச்சிக்கங்க நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இல்லை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வேறு என்ன கொஷிஷன்ஸுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாடா பை பாய்